ரயிலில் பயணம் செய்த கணவன் மனைவியிடம் திருடப்பட்ட தங்க நகைகளை சேலம் ரயில்வே போலீசார் ஒரு மணி நேரத்தில் மீட்டு உரியவரிடம் ஒப்படைத்தனர். பெங்களூருவில் பணியாற்றும் சங்கர் தயாளன் சங்கரி தம்பதி மதுரையில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு ரயிலில் பெங்களூரு நோக்கி பயணம் செய்தனர். அப்போது சங்கரி தனது பையில் வைத்திருந்த சுமார் ஆறே கால் சவரன் நகைகள் திருடு போனது குறித்து ரயில்வே போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து நடத்திய விசாரணையில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் கோட்டராம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தஷ்தஹீர் பாபு என்பவர் நகைகளை திருடியது தெரியவந்தது. அவரை கைது செய்த போலீசார் நகைகளை பறிமுதல் செய்தனர். கோவையில் இரண்டாவது நாளாக மாநகராட்சி ஒப்பந்த ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிய ஒப்பந்த நிறுவனங்கள் தங்களுக்கான வேலை நேரம், ஊதியம் உள்ளிட்ட விவரங்களை தெரிவிக்காமல் கட்டாயப்படுத்தி வேலை வாங்குவதாகவும், குப்பை வண்டிகளை முறையாக பராமரிக்காமல் புதிய வண்டிகளை வாங்குவது போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Tindivanam அருகே சாலை வசதி இல்லாததால் உடல் நலம் பாதிக்கப்பட்ட முதியவரை இரண்டு கிலோமீட்டர் தூரம் தோப்பு வழியாக கயிற்று கட்டிலில் சுமந்து சென்ற வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. ஏப்பாக்கம் கிராமத்தில் மேட்டு காலனியை சேர்ந்த நடராஜன் என்பவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் சாலை வசதி இல்லாததால் அவரது உறவினர்கள் சிலர் நடராஜனை சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் தோப்பு வழியாக கயிற்று கட்டிலில் கட்டி தூக்கி சென்றுள்ளனர். பின்னர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவித்து அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். இதனால் உடனடியாக சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.